ஸ்டாலினுக்கு எதிர்பாராத ஷாக். கருணாநிதியின் சிலை வைக்க உயர் நீதிமன்றம் போட்ட அதிரடி தடை. சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்த திமுகவுக்கு அபராதம் போட்டு அதிர்ச்சி கொடுத்த நீதிபதிகள். karunanithi சிலை வைக்க இவ்வளவு எதிர்ப்பு ஏன்? பகீர் பின்னணி வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே எங்கும் karunanithi, எதிலும் karunanithi என்று ஆகிவிட்டது. எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கே எந்த இடத்தில் கருணாநிதிக்கு சிலை வைக்கலாம், எந்த சாலைக்கு கருணாநிதியின் பெயரை வைக்கலாம் என்று யோசிப்பதுதான் mk.stalin முக்கிய வேலையாக இருந்து வருகிறது. அதோடு தமிழக அரசு சார்பில் தொடங்கும் ஒவ்வொரு திட்டங்களுக்கும் karunanithi பெயரை வைப்பதிலேயே குறியாக இருக்கிறார். அதனால் கொஞ்சம் விட்டால் இந்த தமிழ்நாட்டுக்கே கூட கருணாநிதியின் பெயரை வைக்க வேண்டும் என்று கூட mk.stalin சொல்வார். அதற்காக தீர்மானம் கூட இவர் சட்டசபையில் கொண்டு வருவார். ஆனால் ஊழல் மன்னன் கருணாநிதிக்கு இப்படி ஊருக்கு ஊர் ஸ்டாலின் சிலை வைப்பது திமுக ஆட்சி மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிருப்தியை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் திமுகவின் இந்த செயல்பாட்டுக்கு தற்போது நீதிமன்றம் கூட எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நெல்லை மாவட்டத்தில் உள்ள வள்ளியூரில் உள்ள சந்தை நுழைவு வாயிலில் கருணாநிதிக்கு வெண்கல சிலை அமைக்க திமுக திட்டமிட்டுள்ளது. அதற்காக வள்ளியூர் பேரூராட்சியில் தீர்மானமும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் அங்குள்ள பொதுமக்கள் மத்தியில் அதற்கு கடுமையான எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. இதன் காரணமாக வள்ளியூர் சந்தையில் ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. பல தலைவர்களின் சிலைகளும் அங்கு இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இப்போது கருணாநிதியின் வெண்கல சிலையும் பெரிய அளவில் வைப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தலைவர்கள் சிலைகளாக சந்தையில் வைத்தால் போக்குவரத்துக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கும். அதனால் இந்த சிலையை அங்கு நிறுவுவதற்கு தடை போட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த பகுதி பொதுமக்கள் சார்பில் ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கருணாநிதியின் சிலையை அங்கு வைப்பதற்கு அனுமதி அளிக்க மறுத்தது. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் பொது இடங்களில் அரசியல் கட்சி தலைவர்களின் சிலைகளை வைப்பது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும். அதனால் சாலை மற்றும் மக்கள் போக்குவரத்துக்கு மிகுதியாக உள்ள இடங்களில் உள்ள தலைவர் சிலைகளை அகற்ற வேண்டும் என்றும் ஒரு அதிரடி உத்தரவு போட்டார்கள். இது திமுகவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. karunanithi சிலை வைப்பதற்கு வள்ளியூர் சந்தையில் உள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததோடு இப்போது நீதிமன்றமும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இதை இப்படியே விடக்கூடாது, திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் கருணாநிதிக்கு சிலை வைக்கக்கூடாது என்று சொல்வதா, நாங்கள் வைத்தே தீர்வோம் என்று உயர் நீதிமன்றத்தின் தடை உத்தரவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் திமுக சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். அந்த வழக்கின் விசாரணை இன்று உச்சநீதிமன்ற நீதிபதி விக்ரம்நாத் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுக சார்பில் வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி வாதாடினார். அவர் கூறுகையில், முன்னாள் முதலமைச்சர் karunanithi சிலையை வள்ளியூர் சந்தை நுழைவாயிலில் நிறுவுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை பஞ்சாயத்திடமும் அனுமதியும் பெற்றுவிட்டோம்.
ஆனால் அந்த ஏரியா பொதுமக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் அங்கு சிலை வைக்கக்கூடாது என்று அனுமதி மறுத்துள்ளார்கள். அதனால் உயர் நீதிமன்றத்தின் தடையை உடைத்து karunanithi சிலை வைக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் அதை கேட்ட நீதிபதி விக்ரம்நாத், உங்களது தலைவரின் புகழை பரப்ப வேண்டும் என்பதற்காக பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் இடங்களில் சிலை வைக்கக்கூடாது. அதிலும் பொதுமக்களே எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதை மீறி அந்த இடத்தில் சிலை வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் சிலை வைக்க அனுமதி மறுத்த உத்தரவில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை. அதனால் இந்த மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளார்கள். அதை கேட்ட திமுக வழக்கறிஞர் வில்சன், இந்த மனுவை திரும்ப பெற அனுமதி வழங்க வேண்டும். karunanithi சிலை வைக்க அனுமதி கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் நாங்கள் மனு தாக்கல் செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதையடுத்து அந்த மேல்முறையீட்டு மனுவை திரும்ப பெற அனுமதி கொடுத்த நீதிபதி அந்த மனுவுக்கு அபராதம் போட்டு தள்ளுபடி செய்திருக்கிறார். இது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெறும் போது karunanithi சிலை வைக்க அனுமதி மறுப்பதா? நாட்டிலேயே நம்பர் 1 ஆட்சி நடத்துகிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவை தமிழ்நாட்டை பார்த்து வியந்து நிற்கிறது. ஆனால் karunanithi யின் பெருமையை உணராத சில தமிழ்நாட்டு மக்கள் அவரது சிலையை வைக்க எதிர்க்கிறார்கள் என்று தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்கிறார். அதோடு நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் சிலை வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த புள்ளிகளை யார் யார் என்ற பட்டியல் கொடுங்கள், அவர்களெல்லாம் கட்டம் கட்டுவோம். அதன் பிறகு மீண்டும் அதே இடத்தில் karunanithi யின் வெண்கல சிலையை வைப்போம். திமுக ஆட்சி முடியும் இன்னும் 6 மாதத்தில் இது நடந்தே ஆக வேண்டும் என்று அந்த பகுதியில் உள்ள திமுக புலிகளுக்கு மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அந்த அளவுக்கு ஊழல் மன்னன் karunanithi க்கு சிலை வைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்றமும் அதற்கு தடை போட்டுள்ள நிலையில் மு.க.ஸ்டாலினோ எதிர்ப்பு தெரிவிப்பவர்களை அடக்கியாவது karunanithi சிலையை வைத்தாக வேண்டும் என்று களம் இறங்கி இருப்பது நெல்லை மாவட்ட மக்களிடையே கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு திமுக ஆட்சிக்கு எதிரான அதிருப்தியும் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அடுத்த செய்தி, ttv.dinakaran ஐ அவரது இல்லத்தில் சந்தித்த annamalai, எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் சம்பவம் நடக்கப் போகிறதா? கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ttv.dinakaran, OPS ஆகியோர் இடம்பெற்றிருந்தார்கள். அப்போது annamalai பாஜகவின் தலைவராக இருந்தார். ஆனால் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ள நிலையில் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி டிடிவி ஓபிஎஸ்க்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டதால் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். இதையடுத்து மீடியாக்களை சந்தித்த ttv.dinakaran, தற்போதைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியின் அடிவருடியாக செயல்படுகிறார். கூட்டணி கட்சிகளை அனுசரிக்க தெரியவில்லை. ஆனால் முன்னாள் பாஜக தலைவர் annamalai கூட்டணி கட்சிகளிடத்தில் அனுசரணையாக நடந்து கொண்டார் என்று annamalai குறித்து பெருமையாக பேசியிருந்தார்.
இந்த நிலையில் டிடிவி, ஓபிஎஸ் ஆகிய இருவரும் தங்களது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று annamalai கோரிக்கை வைத்திருந்தார். அதோடு விரைவில் தான் அவர்கள் இருவரையும் நேரில் சந்திப்பேன் என்று கூறியவர் இன்று சென்னை அடையாறில் உள்ள ttv.dinakaran இல்லத்தில் அவரை சந்தித்துள்ளார். அவர்களது இந்த சந்திப்பு 1.5 மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்றுள்ளது. அப்போது எதிர்கால அரசியல் திட்டங்கள் குறித்து இருவரும் ஆலோசனை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டுள்ள Annamalaiயும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியுள்ள ttv.dinakaranஐ சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பல்வேறு யூகங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தன்னை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிய பிறகு முக்கிய பொறுப்புகளை டெல்லி மேலிடம் தராததால் ஒருவேளை தானும் ஒரு புதிய கட்சி தொடங்கி ttv.dinakaran போன்றவர்களுடன் கூட்டணி உருவாக்க திட்டமிட்டு வருகிறாரோ annamalai என்கின்ற யூகங்கள் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய ttv.dinakaranக்கு மீண்டும் அழைப்பு விடுக்கவே அவரை சந்தித்தேன் என்று மட்டும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் annamalai TTV Dinakaran இந்த சந்திப்பு அதிமுக தரப்புக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மீண்டும் டிடிவியை annamalai கூட்டணிக்கு கொண்டு வந்து விடுவாரோ, இல்லை தங்களுக்கு எதிராக ஏதேனும் திட்டம் தீட்டுகிறார்களோ என்று எடப்பாடி பழனிசாமி அப்செட்டில் உள்ளாராம். இந்த நிலையில் அதிமுக வட்டாரத்தில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில் பாஜக மேலிடம் ஒருங்கிணைந்த அதிமுக என்பதில் உறுதியாக இருப்பதால் ஓபிஎஸ்ஐ வேண்டுமானால் கூட்டணியில் இணைத்துக் கொள்ளலாம், சசிகலா டிடிவி ஆகிய இரண்டு பேருக்கும் நோ என்ட்ரி போட்டு விடுவோம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளாராம். ஆனால் Annamalaiயை பொறுத்தவரை டிடிவிக்கு தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய வாக்கு வங்கி உள்ளது. அவருடன் இணைந்து கூட்டணி வைத்தால் மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கு வெற்றி பெற முடியும். அதனால் கண்டிப்பாக ttv.dinakaranஐ கூட்டணிக்குள் கொண்டு வந்து ஆக வேண்டும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா இடத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறாராம். அதனால்தான் இன்று டிடிவியுடன் இந்த சந்திப்பு கூட நடைபெற்றுள்ளதாம். இதையடுத்து அவர் சொன்ன விஷயங்களை டெல்லி சென்று அமித்ஷா இடத்தில் தெரிவிக்கவும் annamalai திட்டமிட்டு உள்ளாராம். ஆனால் ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்வதற்கு இறங்கி வந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி ttv.dinakaranஐ இணைக்க மறுத்தால் annamalai விடவே மாட்டார் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால்தான் இந்த சந்திப்பு இன்று நடைபெற்றிருப்பதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
இனிமேல் உள்நாட்டு பொருட்களை மட்டுமே பயன்படுத்துவோம், பிரதமர் மோடி எடுத்த உறுதிமொழி. இன்று முதல் GST சீர்திருத்தம் நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ள நிலையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைந்திருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் இன்று GST வரி குறைப்பு அமலுக்கு வந்திருப்பது நாடு முழுவதும் சேமிப்பு திருவிழாவை குறிக்கிறது. இது விவசாயிகள், தொழிலாளர்கள், வர்த்தகர்கள், இளைஞர்கள், பெண்கள் என அனைத்து குடிமக்களுக்கும் பெரிய பயனை கொடுத்திருக்கிறது. அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தத்தில் 5 மற்றும் 18% என்ற வரி மட்டுமே இருக்கும். முக்கியமாக உணவுப் பொருட்கள், மருந்து, சோப், பற்பசை, காப்பீடு போன்ற பல அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைந்துவிடும். இந்த வரி குறைப்பானது மக்கள் மத்தியில் 2 லட்சம் கோடி பணத்தை சேமிக்க முடியும் என்று கூறியிருக்கும் பிரதமர் மோடி, இனிமேல் இந்திய மக்கள் அனைவரும் வெளிநாட்டு பொருட்களை தவிர்த்து நம் நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும்.
அப்படி பயன்படுத்தும் போது நம்முடைய குடும்பங்களுக்கு வருமானம் கிடைக்கிறது, நமது இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறது, நம்முடைய வர்த்தகர்கள், கடை உரிமையாளர்கள் பயன்பெறுவார்கள். அதனால் இனிவரும் காலங்களில் நம் நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் என்று அனைவரும் உறுதிமொழி எடுக்குமாறு பிரதமர் மோடி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.